கார்த்திக் ரேவதி சீரியலில் இன்னைக்கான ப்ரமோவில் என்ன நடந்ததுன்னு ரிவ்யூவாக பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு கோவிலில் நடக்கிற திருவிழாவுக்கு வராங்க. அந்த திருவிழாவில் சிலம்பாட்டம்னு சொல்லிட்டு ஒரு விழா நடக்குது. அதுக்கு வந்துட்டு ஆட்கள் வராங்க சிலம்பத்தில் கலந்துக்கிறதுக்காக. அப்போது ஒருத்தர் மட்டும்தான் அங்கே இருக்காரு. மற்ற யாருமே வந்துட்டு இந்த சிலம்பத்தில் கற்றுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு சிலம்பத்துக்கு வந்துட்டு ஆட ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே அந்த சிலம்பம் ஆட தெரியல. அப்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே நடக்கிறது வந்துட்டு என்னோட கௌரவ சம்மந்தப்பட்டது, என்னோட கௌரவ பிரச்சனை, இங்கே இருக்கிற யாருக்குமே சிலம்பம் ஆட தெரியாதா, என்ன நீங்களாம் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம ஆனந்த் என்ன செய்கிறாருன்னா, கண்டிப்பாக ஒரு ஆள் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஆள் இருக்கானா, யார் அவன் அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம கார்த்திக் வந்துட்டு சூப்பராக கெத்தா மாசா அந்த இடத்துக்கு வராரு. வந்து களத்தில் இறங்குறாரு. களத்தில் இறங்கி சிலம்பத்தை பிடிக்க ஆரம்பித்த நம்ம கார்த்திக் சூப்பராக மாசா ஆடிட்டு இருக்காரு. அதை பார்த்த சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. யார் இவன், ஊருக்கு புதுசாக இருக்கான், ரொம்ப நல்லா சிலம்பம் ஆடிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போது அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே நம்ம கார்த்திக் வந்துட்டு சிலம்பம் ஆடுறதை பார்த்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சிலம்பமே வந்துட்டு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிலம்பம் ஆட வந்தவங்களை தடுத்து நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த சிலம்பம் ஆடுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டத்தில் ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க, ஒருத்தவங்க தோப்பாங்க, அது மூலியமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால இங்கே நடக்கிற திருவிழாவும் கெட்டு போகும், அதனால சிலம்பம் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ரேவதி. நம்ம ரேவதியோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு என்ன செய்கிறாங்கன்னா, ரேவதி நீ என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சியோ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, அங்கே களத்தில் ஒருத்தர் இறங்கி சிலம்பத்தை ரொம்ப சூப்பராக ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சிலம்பம் ஆடுறது? நான் தான் சிலம்பம் ஆட வந்தவங்களை தடுத்து நிறுத்திட்டேனே, வேற யார் ஆட போறா, அதெல்லாம் யாரும் ஆட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க ரேவதி. அப்போது அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நீயே வந்து பாரு, சிலம்பம் அங்கே ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக நம்ம ரேவதியும் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது நம்ம கார்த்திக் வந்துட்டு சூப்பராக களத்தில் இறங்கி கலக்கிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த ரேவதி அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திகை பார்த்ததோட ரேவதிக்கு வந்துட்டு ஒரு லவ் அஃபெக்ஷன் ஏற்படுது. அப்போ உடனே ரேவதி ஆச்சரியப்பட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க வச்சுக்கண்ணு எடுக்காம. அப்போ அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்னடி சிலம்பம் ஆடுறாங்கன்னு சொல்லும்போது நீ நம்பவே இல்லை, இப்போ வந்து மெய்மறந்து பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, இவர் ரொம்ப சூப்பராக சிலம்பம் ஆடுறாரே, யார் என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன், இவர் இதுக்கு முன்னாடி நம்ம ஊர்களை எனக்கு பார்த்த மாதிரியே ஞாபகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி ரேவதி சொல்கிறாங்க. எங்களுக்கும் அவரை பார்த்த ஞாபகம் இல்லை, யார் என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக நம்ம கார்த்திக் வந்துட்டு சிலம்பம் ஆடுறவர் கூட ஆடி ஜெயிக்கிறாங்க. நம்ம கார்த்திக் தான் ஜெயிச்சதா வந்துட்டு மைக்லையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போது சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா, சிலம்பத்தில் ஆடி ஜெயிச்ச நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு தங்க சங்கிலி ஒன்று பரிசாக கொடுக்குறாங்க. அதையும் எப்படி கொடுக்குறாங்கன்னா, சாமுண்டீஸ்வரி எந்த ஆம்பளைங்களையும் மதிக்க மாட்டாங்க. அதனால கார்த்திக் வந்துட்டு அதை தூக்கி போடுறாங்க. தூக்கி போடும் பொழுது நம்ம கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா, அதை அப்படியே கேட்ச் பிடிக்கிறாரு. கேட்ச் பிடிச்சி தூக்கி வீசுறாரு. வீசுகிற அந்த செயின் எங்கே போய் விழுதுன்னு பார்த்தீங்கன்னா, நேராக சாமுண்டீஸ்வரியுடைய மூணாவது பொண்ணு அந்த ரேவதியோட கழுத்தில் போய் விழுது. இதை வந்துட்டு சாமுண்டீஸ்வரியோட முதல் பொண்ணும் இரண்டாவது பொண்ணும் பார்க்குறாங்க. பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இவன் யாராக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியுடைய அதிகாரத்தையும் எல்லாத்தையும் அடக்கிறதுக்காக நம்ம கார்த்திக் வந்துட்டு களத்தில் இறங்கிட்டாரு. ஸோ இனிமே ரொம்பவே சூப்பராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் வரப்போகிற வீடியோக்களில் பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.